மேக்ஸிமம் நீங்க பறை பார்த்தீங்கன்னா, பார்த்து வாசிக்கிறவங்க தான் நெறைய பேர் வாசிப்பாங்க. நீங்க அவங்க வாசிக்கிறதே பார்த்துட்டு இருந்துட்டே, அப்படியே புடிச்சு வாசிக்கிறவங்க தான் அதிகமா இருப்பாங்க.
அப்படியே வாசிக்கிறதா?
நம்ம மொழியும், நம்ம கலையும் ரொம்ப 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 முக்கியமான ஒண்ணு.
ம். ம்.
அத நம்ம வீட்ல நம்ம சொல்லிக் குடுக்காம விட்டுட்டோம். வெறும் ஒரு பெருமைக்காக வெறும் இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சுட்டு இங்கிலீஷ் மட்டும் பேசினா போதும்னு நெனச்சாலும் சரி.
ம்.
ஏன்னா நம்மளோட பண்பாட நம்ம தான் மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும். நம்ம மொழியும், நம்ம கலையும் அழிஞ்சிராம பார்க்கணும் அப்டின்னா, அது அவங்க கையில தான் இருக்கு.
இப்போ பீட்ஸ்னா என்ன?
பீட்ஸ் இன் the sense தாளம் தான். நமக்கு தெரியும்.
ம்.
எல்லா இசைக்கருவிகளுக்கும் சம் நோட்ஸ் ஆர் தேர்.
ம். ம்.
அதே மாரி தான் நம்ம பறைக்கும் வந்து பீட்ஸ் இருக்கு.
ஒரு செலிபிரிட்டிக்கு கத்துக் குடுக்கணும்னு நினைக்கிறீங்களா பறைய? யார் அது?
ஒரே ஒருத்தர் தாங்க. சூர்யா இருக்காரு இல்லையா?
ம்.
அவருக்கு.
ம்.
அவங்க அகரம் ஃபவுண்டேஷனுக்கு.
ஆ.
சொல்லி தர்றதுக்குன்னு சிலத கத்துக்கணும். கத்துக்கிறதுக்குன்னு சொல்லி தரோம்ல. அப்ப அந்த மாதிரி ஒரு 4 நிலை வச்சிருக்கோம்.
ம். ம்.
4 அடி வச்சிருக்கோம்.
நீங்க ஏதாவது ஒரு 2. பறையில பேசிக் பீட்ஸ், வேரியேஷன்ஸ் இருக்கலாம். இந்த மாரி பண்ணா இந்த இந்த இது அப்படின்னு ஒரு எளிமையா ஒரு நார்மல் எந்த ஒரு நாலேட்ஜும் இல்லாதவங்களுக்கு, ஐ மீன் மியூசிக் நாலேட்ஜ் இல்லாதவங்களுக்கு சொன்னா நீங்க எப்படி சொல்வீங்க?
ம். ம். ஜென்ரலாவே இப்போ நார்மலா காமன் பீப்பிள் நம்ம எங்கேயாவது வாசிச்சுட்டு இருக்கும்போது, ஒத்தையடி அடி, இல்ல இந்த வாசின்னு நார்மலாவே பீப்பிள் சொல்லுவாங்க.
ம். ஓ!
ஜென்ரலாவே, காமனாவே எல்லாருக்கும் ஒரு பீட் வந்து எது ஒரு பீட் வாசிச்சா டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லி தோணும்ல.
ஆ.
அவ சும்மா ஏதாவது சொல்லுவாங்களா, "டேய் டண்டனக்கா, டண்டனக்கா" லைக் that அந்த மாதிரி ஏதாவது சும்மா சொல்லுவாங்கல்ல.
ம். ம்.
இப்ப அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து நோட்ஸ் மாரி பறையில இருக்கு.
ம். ஓகே.
ஸோ நோட்ஸ் மாரி நம்ம அத வந்து வாசிக்கலாம். நான் உங்களுக்கு வாசிக்கும்போது அந்த நோட்ஸ் எல்லாமே வாசிச்சு காட்டுறேன்.
ம். ம். ம்.
அப்ப அவங்களுக்கு எளிமையா புரியணும்னு நாங்க என்ன பண்ணுவோம்னா, கையில தட்டி சொல்லி தருவோம். இப்போ ஒரு பீட்ட கையில தட்டி சொல்லி தருவோம்.
ஆ. ம்.
நீங்க வந்து இப்போ நாங்க நாங்க சில நோட்ஸ் வச்சிருக்கோம். அந்த மாரி நெறைய இடத்துல நெறைய நோட் இருக்கு.
ம். ம்.
ஒரே நோட் தான். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரக்கிட்ட ரக்கிட்ட பாட்டு கேட்டிருக்கீங்க.
ஆமா.
இப்ப ரக்கிட்ட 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 ரக்கிட்ட. ஸோ ரக்கிட்ட ரக்கிட்டங்கிறது ஒரு நோட் தான். ஒரு நோட், ஒரு பீட்டு.
ம்.
அதையவே நம்ம சிம்பிளா சொல்லும்போது தக்குக்கு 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 தக்குக்கு.
ம்.
அப்போ தாங்கிறது வந்து சுண்டு குச்சி, கூங்கிறது வந்து அடிக்குச்சி.
ம். ம். ம்.
அப்ப அதே பீட்ட வந்து நம்ம இப்படி தொடையில வாசிச்சு தக்குக்கு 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 ரக்கிட்ட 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 நகுஜ நக்கடி நகுஜ நக்கடி.
ம்.
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு டோன் இருக்கு. அத வாசிக்கிறதுக்கு ஒவ்வொரு நோட்ஸ் இருக்கு.
ம்.
நம்ம சிம்பிளா தக்கு தாளையும் கூளையும் வச்சே மேக்ஸிமம் முடிச்சிருவோம்.
ஓகே, ஓகே.
அப்படி.
இப்போ பீட்ஸ்னா என்ன? அதோட அதுக்கு மீனிங் சிம்பிளா.
பீட்ஸ் இன் the sense தாளம் தான். நமக்கு தெரியும்.
ம்.
எல்லாமே வந்து எல்லா இசைக்கருவிகளுக்கும் சம் நோட்ஸ் are தேர்.
ம். ம்.
அதே மாரி தான் நம்ம பறைக்கும் வந்து பீட்ஸ் இருக்கு.
ஓகே.
முக்கியமான பீட்ஸ்ன்னா எக்கச்சக்கமா இருக்குங்க.
ம்.
There are millions of beats.
ம்.
நம்ம என்னன்னா, சொல்லி தர்றதுக்குன்னு சிலத கத்துக்கணும். கத்துக்கிறதுக்குன்னு சொல்லி தரோம்ல. அப்ப அந்த மாதிரி ஒரு 4 நிலை வச்சிருக்கோம்.
ம். ம்.
4 அடி வச்சிருக்கோம். 4 நிலை, 4 அடி. அந்த 4 அடிக்கும், அதாவது ஒரு நிலைக்கு 4 அடி. அதுக்கு அடவுகள்.
ம்.
அதுவும் அடவுன்னா டான்ஸ் ஸ்டெப்ஸ்.
ம்.
ஸோ அதுவும் சேர்த்து சொல்லி தரோம்.
இதுக்கு ஹிஸ்டரி ஏதாவது இருக்கா? அந்த மாரி.
இருக்கும்.
ஆ.
கண்டிப்பா இருக்கு.
ஆ.
என்னன்னா, இப்ப நம்ம வாசிக்கிறதுங்கிறது அவங்க முன்னாடி வாசிச்ச அளவுக்கு இல்ல தான். இப்ப நம்ம வாசிக்கிறதுங்கிறது குறைவு தான்.
ம்.
இந்த முன்னாடி இருந்த தாளங்கள் தாங்க. எல்லா பக்கமும் இசை இருக்கு.
ம்.
இசை மொழி தோன்றுவதற்கு முன்னாடியே இசை தோன்றிருச்சு.
ம்.
வரலாறுங்கிறது இசையோடது மிகப்பெரிய வரலாறு.
ம்.
பறைக்காகன்னு நீங்க பர்ட்டிகுலரா கேட்டீங்கன்னா, பறை பீட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா?
ம். ம்.
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாரி இருக்கும். ஒவ்வொரு ஊர்கள்ல ஒவ்வொரு மாரி சொல்லி தருவாங்க.
ஓகே.
மேக்ஸிமம் நீங்க பறை பார்த்தீங்கன்னா, பார்த்து வாசிக்கிறவங்க தான் நெறைய பேர் வாசிப்பாங்க. நீங்க அவங்க வாசிக்கிறதே பார்த்துட்டு இருந்துட்டே, அப்படியே புடிச்சு வாசிக்கிறவங்க தான் அதிகமா இருப்பாங்க, நீங்க பறையில பார்த்தீங்கன்னா.
ம். அப்படி வாசிக்கிறதா? ம். ஏதாவது ஒரு பீட்ஸ்க்கு இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பீட்டோ இல்லன்னா ஏதோ ஒரு நீங்க சொல்ற ஒரு சீக்வென்ஸ்ன்னு வச்சுக்கலாமே.
ம். ம், ம்.
அதுக்கு வந்து ஏதாவது மீனிங் இருக்குமா? இல்ல ஜஸ்ட் மியூசிக் அவ்வளோதானா?
இல்ல, it's a music.
ம்.
ஜெனரலா காமனா it's a music.
ம்.
பட் நான் உங்களுக்கு இந்த இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு அடி வாசிப்பாங்க சொல்லுவேன்.
ஆமா.
அந்த அடிக்கு பேர் உயிர்ப்படி.
ஓகே.
அந்த அடி வாசிச்சா கண்டிப்பா எல்லாரும் ஆடிருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அது அது ஒரு அது அந்த ஃபீல் ஃபீல் பண்ணுவாங்க.
ஓ!
அந்த வைப்ப ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
கண்டிப்பா அதுலருந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஃபரன்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம்.
மத்தபடி ஜெனரலா எல்லா மியூசிக் மாரியும் இதுவும் ஒரு மியூசிக் தான்.
ம். ம். நீங்க ஏதாவது ஒரு 2 ம்.
ஆ. ரைட்.
ம்.
ஸோ நான் அந்த ரக்கிட்ட ரக்கிட்ட சொன்னேன் இல்லையா? அத வாசிச்சு காட்டுறேன் ஃபர்ஸ்ட்டு.
ஆமா. ம்.
ஓ! சூப்பர். பயங்கர இதா இருந்துச்சு. பவர்ஃபுல்லா இருந்துச்சு. ஆ, ஆ.
இது ரெக்கார்டிங்க்கு வாசிக்கிற பறை.
ம், ம்.
உட்டன் பறை இருக்கு இல்லையா? அத நம்ம காய்ச்சி வாசிச்சோம்னா, இன்னும் பவர்ஃபுல்லா சவுண்ட் இருக்கும் அதுக்கு.
ம். ம். நம்ம நார்மலா வெளியில வாசிக்கும்போது ஒரு ஆடியன்ஸா இருந்து பார்க்கும்போது, இவ்ளோ கிளியரா தெரியாதுல்ல.
ம். ஆமா, ஆமா.
இது க்ளோஸா வாசிக்கும்போது அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு.
எனக்கே ஆக்சுவலி டிஃபரெண்ட்டா இருக்கு. வெளிலயே வாசிச்சுட்டு இருந்துட்டு, க்ளோஸ்ல வாசிக்கும்போது டிஃபரெண்ட்டா தான் இருக்கு.
ம். ம். இப்போ வந்து ஒரு ஃபன் ரேபிட் ஃபயர் மாரி வச்சுக்கலாம்.
ம்.
மார்னிங் பெர்சனா இல்ல நைட் அவுலா?
நைட்.
ஆ. காஃபியா? டீயா?
2ம் இல்ல.
<laughs> Okay. Favourite Tamil movie dialogue?
ஐயோ! டக்குன்னு என்ன சொல்றதுன்னு தெரியலையே.
<laughs>
அசுரன் படத்துல வரும் இல்லையா?
ம்.
உங்ககிட்ட கார்டு இருந்தா புடுங்கிக்குவானுங்க.
ம்.
பணம் இருந்தா எடுத்துக்குவாங்க. ஆனா படிப்ப மட்டும் என்னைக்கும் எடுக்கவே முடியாது. படிப்ப விட்றாத அப்படின்னு.
ம். ம்.
அந்த டயலாக் ரொம்ப பிடிக்கும்.
நைஸ். ஒன் சாங் அது உங்கள ரிப்பீட் மோட்ல கேட்டுட்டே இருப்பேன்னா என்ன சாங்?
இந்த இது காதல் வந்தால் சொல்லி அனுப்பு இருக்கு இல்லையா?
ம், ம், ம்.
அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ம். ஒரு டே வந்து நீங்க ஃபுல்லா பறையே அடிக்காம இருந்தா என்ன பண்ணுவீங்க?
கஷ்டமா தாங்க இருக்கும்.
<laughs> படிப்பு.
பறையா இல்ல பறை இல்லாட்டி படிப்பு.
ம். 2 தவிர வேற எதுவும் இல்ல.
பெருசா எதுவும் இல்ல.
ஃபேவரைட் பறை பீட். ம்.
இப்ப நான் வாசிச்சதுல இந்த அஞ்சல பாட்டு பார்த்துருக்கீங்கல்ல?
ஆமாமாமா.
அதுதான். தீம் தக்கு தா தக்கு தா தக்கு தக்கு தக்கு.
ஓ! ஆஹ.
நான் கேட்டது, அவர் கொடுத்தது அந்த beat.
சூப்பர். ஆ. ஆ. <laughs> ஒரு வேர்ட்ல பறை மீனிங் சொன்னா என்ன சொல்வீங்க?
I love that beat. விடுதலை.
பறை அடிக்கிற ஃபேவரைட் பிளேஸ்?
ஃபேவரட் பிளேஸ் எங்க வீடு தான்.
ம்.
ஆக்சுவலி எங்க வீட்லயே வாசிப்போம். பக்கத்துல இருக்கவங்க என்ன நினைச்சாலும் சரி அப்படின்னு.
ஆ. நீங்க பறையோட டிராவல் பண்ண மோஸ்ட் கிரேசி பிளேஸ்?
கோவா.
ஆ.
கோவாக்கு போயிருக்கோம்.
ஆ.
பறையோட அங்கேயும் போய் வாசிச்சிருக்கோம்.
Super, super. அங்க ஏதாவது மெமரீஸ் இருக்கா?
பெருசா எதுவும் இல்ல.
But it was crazy.
சும்மா ஒரு ஒரு சீன் இதுக்காக பேக்கிரவுண்ட் ஒரு சீனரிக்காக அப்படி வாசிச்சது.
ஆ, ஆ. சோலோ பெர்ஃபார்மன்ஸா? குரூப் பெர்ஃபார்மன்ஸா?
குரூப்.
ஸ்டேஜ் லைட்ல பறையா? ஓப்பனா கிரவுண்ட்லயா? இல்ல நீங்க வீட்டுக்குள்ள அந்த மாரி ஸ்டூடியோ அந்த மாரி?
Open ground.
Village வைபா? சிட்டி வைபா?
City vibe.
Teaching பறையா? இல்ல பெர்ஃபார்மிங் பறையா?
Performing பறை.
ஆ.
Easy task.
பால் <laughs> பால் சோறா? பிரியாணியா? டக்குன்னு சொல்லணும்.
பால் சோறு.
<laughs> ஹஸ்பண்ட் வந்து பறை பெட்டரா வாசிப்பாங்களா? இல்ல நீங்க பறை பெட்டரா வாசிப்பீங்களா?
அவர்தாங்க. He is a வித்வான்.
<laughs> இவங்க கிட்ட பர்ட்டிகுலரா ஒரு பெர்சன்ட்ட இவங்க கிட்ட நான் வந்து பறை கத்துக்கணும் அப்படின்னு ஏதாவது ஆசை இருக்கா?
நம்மலாம் கொஞ்சம் கீழ. புத்தர் கலைக்குழு மணிமாறன் அவர்கள்.
ஒரு செலிபிரிட்டிக்கு கத்துக் குடுக்கணும்னு நினைக்கிறீங்களா பறைய? யார் அது?
ஒரே ஒருத்தர் தாங்க. சூர்யா இருக்கார் இல்லையா?
ம்.
அவருக்கு.
ம்.
அவங்க அகரம் ஃபவுண்டேஷனுக்கு கண்டிப்பா பண்ணணும்னு ஆசை இருக்கு.
ஆ. என்ன பீட் அடிச்சா கிரவுட் வந்து ஒன்ஸ் மோர் அப்படின்னு சொல்லுவாங்க? இந்த பீட் அடிச்சாலே போதும். ஒன்ஸ் மோர் எப்போதுமே கேட்டுருவாங்க அந்த மாரி.
அது அந்த ரக்கிட்ட ரக்கிட்ட இருக்கு இல்லையா?
ஆ.
அதுல வந்து என்ன பேஸ் நெறைய மாத்தி மாத்தி போடலாம்.
ம்.
ஸோ அது வந்து சூப்பரா இருக்கும். வைபா இருக்கும்.
இப்போ உங்ககிட்ட ஒரு 1 க்ரோர் குடுத்து பறைய வந்து ப்ரமோட் பண்ணலாம். இல்ல அத எடுத்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போலான்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன மாரி ப்ரமோட் பண்ணுவீங்க?
ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும், எஸ்பெஷலி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பறை வாங்கி குடுத்தரலாம். வாங்கி குடுத்துட்டோம்னாலே போதும். அப்ப அது சும்மாவா வச்சுட்டு இருப்பாங்க? கத்துக்கணுங்கிற ஆர்வம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா வந்துரும்.
கத்துக்குவோம்.
அப்படி பண்ணோம்னா, அப்படியே டெவலப் ஆயிடும்.
ஆயிரும். ஒரு திங், பறைய பத்தி பீப்பிள் இந்த மாரி திங்க் பண்ணக்கூடாது அப்படின்னா, அது என்ன திங்?
பறை வந்து வெறும் சாவிசை கருவி. அது வந்து நம்ம வாசிக்கக்கூட கருவி இல்ல அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. அது நம்ம இசைக்கருவின்னு எடுத்துக்கணும்.
பொதுவா பேரண்ட்ஸ்க்கோ, இல்ல மத்தவங்களுக்கோ நீங்க ஏதாவது சொல்லணும்னு நெனச்சா என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் முன்னாடியே சொன்னது தான். நம்ம மொழியும், நம்ம கலையும் ரொம்ப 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 முக்கியமான ஒண்ணு. அத நம்ம வீட்ல நம்ம சொல்லிக் குடுக்காம விட்டுட்டோம். வெறும் ஒரு பெருமைக்காக வெறும் இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சுட்டு இங்கிலீஷ் மட்டும் பேசினா போதும்னு நெனச்சாலும் சரி, கிட்டாரும், வயலின் அந்த மாரி வெஸ்டர்னைஸ்டு இன்ஸ்ட்ருமென்ட், ட்ரம்ஸ் கத்துக்கிட்டா போதும். நம்ம இன்ஸ்ட்ருமென்ட் எல்லாம் ரொம்ப இதுவா பார்க்குறாங்க, தாழ்வா பார்க்குறாங்க அப்படின்னா, அத மட்டும் பிரேக் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட பண்பாட நம்ம தான் மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும். நம்ம மொழியும், நம்ம கலையும் அழிஞ்சிராம பார்க்கணும் அப்படின்னா, அது அவங்க கையில தான் இருக்கு. பேரண்ட்ஸ் கையிலயும், இப்ப இருக்கிற யங்கர் ஜெனரேஷன் கையிலயும் தான் இருக்கு. அவங்க அத விடாம புடிச்சுக்கணும். எடுத்துட்டு போணும்.
அண்ட் உங்க பிஸி ஸ்கெடியூல்ல பிஹெச்டி பண்றீங்க, பறை அது இதுன்னு நெறைய இதுல எங்களுக்கு நீங்க டைம் குடுத்ததுக்கு ரொம்ப thank you. உங்களோட விஷ் எல்லாமே நிறைவேறணும்னு நான் எங்க டீம் சார்பா நான் வாழ்த்திக்கிறேன். அண்ட் ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. ஒரு பக்கம் படிப்பையும் எவ்வளவு அழகா கொண்டு போயிட்டுருக்கீங்க. இன்னொரு பக்கம் ஒரு சர்வீஸா ஒரு கலைய வந்து பெரிய லெவலுக்கு எடுத்து போயிட்டுருக்கீங்க. அண்ட் நெறைய பேர் அதுல இம்பாக்ட்ஃபுல்லா அத கத்துக்கிட்டும் வந்துட்டுருக்காங்க. ஸோ இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. ரியலி இன்ஸ்பைரிங்க்கு மீனிங் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
Thank you. Thank you so much.
All the best for your journey.
Thank you ma'am.
இன்னும் உங்கள அடுத்தடுத்து பெரிய பெரிய ஸ்டேஜஸ்ல இன்னும் நெறைய பேர இந்த மாரி பார்க்கணும். பறைக்கு ஒரு நியூ ஃபேஸ் குடுத்துட்டு இருக்கீங்க. நார்மலா ஒண்ணு டிஸ்கிரிமினேஷன் இருக்கும். அப்படி இல்லன்னா அத பத்தியே தெரியாம இருந்திருக்கும். ஸோ இது 2மே இல்லாம போறதுக்கு ஒரு ஸ்டெப்பு. ஒரு புது ஜர்னி. ஸோ அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
நன்றி.
அண்ட்
ரொம்ப நன்றி. And thank you so much team work பண்ணவங்களுக்கும், Cool Fire Media க்கும், உங்களுக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பறைக்கு இன்னொரு வியூ, டிஃப்ரெண்ட்டான வியூ குடுத்துருக்காங்க இவங்க. இந்த ஜேர்னிய பார்த்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில இது இம்பாக்ட்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம். இன்னும் நெறைய பேருக்கு இந்த பாட்காஸ்ட் போணும். பறை பத்தி நெறைய பேருக்கு தெரியணும். அண்ட் பறை பத்தி இருக்கிற வியூஸ் வந்து மாறணும். ஸோ ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி பல ரியல் ஸ்டோரீஸ், ரியல் பீப்பிள் அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாத்தையும் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட உங்கள சந்திக்கிறேன். Until then, Nivetha.